இயேசு கிறிஸ்து உங்கள் துக்கத்தை சந்தோஷமா மாற்றுகிறார்.
இயேசு கிறிஸ்து உங்கள் துக்கத்தை சந்தோஷமா மாற்றுகிறார்.
உங்க கண்ணீரை துடைக்கிறவர், உங்க கடன் பிரச்சனையை மாற்றக்கூடியவர்.
உங்கள் கண்ணீரை துடைக்கிறவர், உங்கள் கடன் பிரச்சனையை மாற்றுகிறவர்.
உங்க வியாதியிலிருந்து இருக்கிறீங்களா?
நீங்கள் வியாதியில் இருக்கிறீர்களா?
பலவிதமான போராட்டத்தின் மத்தியில கடந்து போறீங்களா?
பலவிதமான போராட்டத்தை கடந்து போகிறீர்களா?
நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து உங்களை முற்றிலும் விடுதலையாக்க வல்லவராக இருக்கிறார்.
நாங்கள் அறிக்கிற இயேசு கிறிஸ்துவின் உங்களை முற்றிலும் விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார்.
இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே இயேசு கிறிஸ்து உங்க உள்ளத்துல பிறந்திருக்கிறார், உங்க இருதயத்துல பிறந்திருக்கிறார்.
கிறிஸ்துமஸ் நாளிலே இயேசுவின் கிறிஸ்து உங்கள் உள்ளத்தில் பிறந்திருக்கிறார், உங்கள் இதயத்தில் பிறந்திருக்கிறார்.
இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து பாருங்கள்.
இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து பாருங்கள்.
இந்த அதிசயமானவரை விசுவாசித்து பாருங்கள்.
நீங்கள் ஒரு அதிசயமானதை விசுவாசித்து பாருங்கள்.
பாவம் இல்லாதவர் உங்கள் உங்களுடைய இருதயத்துல பிறந்தார்.
பாவத்தில் உங்கள் இதயத்திலிருந்து பிறந்தால் பாவம் இல்லாதவர் உங்கள் உள்ளத்திலே அவர் பிறக்கிறார்.
பாவம் இல்லாதவர் உங்களுடைய உள்ளத்திலே அவர் பிறக்கிறார். அதுதான் நற்செய்தி.
அதுதான் நற்செய்தி.
அதுதான் இயேசு உங்களை நேசிக்கிறார்.
அதான் உங்களை இயேசு கிறிஸ்து நேசிக்கிறார்.
அதான் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
இயேசு கிறிஸ்து உங்கள் கண்ணீரை துடைக்கிறார்.
இயேசு கிறிஸ்து உங்கள் கண்ணீரை துடைக்கிறார்.
உங்க கவலைகளை போக்கக்கூடியவர், தீராத பிரச்சனைகளை மாற்றக்கூடியவர், தீராத வியாதிகளுக்கு சுகத்தை கொடுக்கிறவர்.
உங்கள் கவலையை போக்கக்கூடியவர், தீராத பிரச்சனை மாற்றக்கூடியவர், தீராத வியாதியிலிருந்து உங்கள் சுகத்தை கொடுக்கிறவர்.
முப்பத்தெட்டு வருஷம் வியாதிஸ்தர் உள்ள
முப்பத்தெட்டு வியாதிஸ்தல உள்ள இயேசு கிறிஸ்துவின் அவரை தொட்டு சுகமாக்கினார்.
இயேசு கிறிஸ்து அவரை தொட்டு சுகமாக்கினார். பைபிள்ல இருக்கிறது, ஒரே ஒரு நொடியில இயேசு சுகத்தை கொடுத்தார்.
பைபிள் இருக்கிறது வேதாகமத்திலே. இயேசு கிறிஸ்து ஒரே நொடியில சுகத்தை கொடுத்தார்.
உங்கள் பிரச்சனை காட்டில இயேசு பெரியவராக இருக்கிறார்.
உங்கள் பிரச்சனை காட்டி இயேசு கிறிஸ்து பெரியவராக இருக்கிறார்.
பிரச்சனையை பார்க்காதீங்க, போராட்டத்தை பார்க்காதீங்க.
பிரச்சனையை பார்க்காதீர்கள், போராட்டத்தை பார்க்காதீர்கள்.
நாங்கள் அறிவிக்கிற இயேசுவை பாருங்கள்.
நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்துவை பாருங்கள்.
நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து உங்க பிரச்சனையை காட்டில பெரியவராக இருக்கிறார்.
நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து உங்கள் பிரச்சனை காட்டி பெரியவராக இருக்கிறார்.
இவர் பெரியவர், மகா பெரிய தேவன்.
இவர் பெரியவர், மகா பெரிய தேவன்.
அவரால் சகலத்தை செய்யக்கூடும்.
அவரால் சகலத்தை செய்யக்கூடும்.
அவர் சகலத்தை செய்ய வல்லவர்.
அவர் சகலத்தை செய்ய வல்லவர்.
அவர் சிருஷ்டி கர்த்தர்.
அவர் சிருஷ்டி கர்த்தர்.
இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
இயேசு கிறிஸ்து உங்க கண்ணீரை துடைக்கிறார்.
இயேசு கிறிஸ்து உங்கள் கண்ணீரை துடைக்கிறார்.
உங்க போராட்டத்தில் பெரிய விடுதலை கொடுக்கிறார்.
உங்கள் போராட்டத்தை ஒரு விடுதலை கொடுக்கிறார்.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
இயேசு கிறிஸ்து அன்பாகவே இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து அன்பாகவே இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து உங்களுக்கு விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
பாவத்திலிருந்து, பலவிதமான போராட்டத்திலிருந்து, பலவிதமான தீமையான பிரச்சனையிலிருந்து இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
பாவத்திலிருந்து, பலவிதமான போராட்டத்திலிருந்து, பலவிதமான தீமையான பிரச்சனையிலிருந்து இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
இயேசு விடுவிக்க வல்லவராக இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து வல்லவராக இருக்கிறார்.
சாபத்திலிருந்து, பாவத்திலிருந்து, கட்டுகளிலிருந்து இயேசு என்ற நாமம், இயேசு என்ற நாமம், அவரை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு மெய்யாகவே விடுதலை உண்டு.
சாபத்திலிருந்து, பாவத்திலிருந்து, கட்டுகளிலிருந்து இயேசு என்ற நாமம், இயேசு கிறிஸ்து என்ற நாமம், அவரை கூப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு மெய்யான விடுதலை உண்டு.
இயேசு சமாதானம் இல்லாதவங்களுக்கு
இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் இல்லாதவருக்கு இயேசு கிறிஸ்து சமாதானம் கொடுக்கிறார்.
இயேசு சமாதானம் கொடுக்கிறார். வருத்தப்பட்டு பாவபாரம் சுமக்கிறவர்களே
வருத்தப்பட்டு பாவ பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள்,
எல்லோரும் எங்களிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் இயேசு சொல்லி இருக்காரு.
நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் இயேசு கிறிஸ்து சொல்கிறார்.
இயேசுவே சமாதான பிரபு.
இயேசு கிறிஸ்து சமாதான பிரபு.
இந்த சமாதான பிரபு அவர் உங்கள் உள்ளத்துல பிறந்தார்.
இயேசு கிறிஸ்து சமாதான பிரபு. அவர் உங்கள் உள்ளத்தில் பிறந்தார்.
அவர்தான் கல்வாரியில இயேசு அடிக்கப்பட்டார்.
அவரால் கல்வாரி சிலுவையில் இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டார்.
இயேசு கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தினார்.
கல்வாரி சிலுவை இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தினார்.
இயேசு உங்க பாவங்களுக்காக மரித்தார்.
இயேசு கிறிஸ்து உங்கள் பாவங்களுக்காக மரித்தார்.
அவர் கால்கள் ஆணடிக்கப்பட்டது, அவர் கரங்கள் ஆணடிக்கப்பட்டது, அவர் தலையில முள்முடி சூடப்பட்டது, அவர் சரீரம் முழுத வேதனையான அடிகள்.
அவர் கால்களில் ஆணடிக்கப்பட்டது. அவர் கரங்களில் ஆணடிக்கப்பட்டது. அவர் தலையில் முள்முடி சூட்டப்பட்டுள்ளது. அவர் சரீரம் முதல் தேவை வேதனையான அடிகள்.
மனிதன் செய்த ஒவ்வொரு பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டார், அவர் நொறுக்கப்பட்டார், நம் துக்கங்களை ஏற்றுக்கொண்டார், நம் பாடுகளை ஏற்றுக்கொண்டார், நம் வியாதிகளை ஏற்றுக்கொண்டார்.
மனிதன் செய்த ஒவ்வொரு பாவங்களுக்காக இயேசுவின் கிறிஸ்து அடிக்கப்பட்டார். அவர் நொறுக்கப்பட்டார். நம் துக்கங்களை ஏற்றுக்கொண்டார். நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார். நம்முடைய வியாதிகளை ஏற்றுக்கொண்டார்.
ஒரே தெய்வம் அவர்தான் இயேசு கிறிஸ்து, அவர்தான் இயேசு கிறிஸ்து, அவர்தான் ரட்சகர்.
ஒரே தெய்வம் அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர்தான் ரட்சகர்.
உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி இயேசு மகிமையானவர், இயேசு அற்புதமானவர்.
உலகத்தில் உலகத்தில் பாவத்தை சுமந்து தேவ ஆட்டுக்குட்டி இயேசு கிறிஸ்து மகிமையானவர். இயேசு அற்புதமானவர்.
இயேசு மரித்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார், இன்றைக்கு ஜீவிக்கிறார்.
இயேசு கிறிஸ்து மரித்தார். மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இன்றைக்கும் ஜீவிக்கிறார்.
அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார்.
அவர் ஜீவனுள்ள தேவனாயிருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து உங்க பாவங்களுக்காக அடிக்கப்பட்டார்.
இயேசு கிறிஸ்து பாவங்கள் அடிக்கப்பட்டார்.
இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்தார்.
இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்தார்.
அவர் யாருக்காக சுமக்கவில்லை.
அவர் யாருக்காக சுமக்கவில்லை.
இயேசு கிறிஸ்து ஒரு மதம் அல்ல.
இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து மனிதனை தேடி வந்தார்.
கிறிஸ்து மனிதனை தேடி வந்தார். மனிதனை மாற்றக்கூடியவர், மனிதனை ரட்சிக்கக்கூடியவர்.
மனிதனை மாற்றக்கூடியவர், மனிதனை ரட்சிக்கக்கூடியவர்.
பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து இயேசு விடுவிக்கிறார்.
பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து இயேசு கிறிஸ்து விடுவிக்கிறார்.
குடி பழக்கத்திலிருந்து, போதை பழக்கத்திலிருந்து, கெஞ்சாவிலிருந்து, பலவிதமான தீய பழக்கத்திலிருந்து இயேசு விடுவிக்கிறார்.
குடி பழக்கத்திலிருந்து, போதை பழக்கத்திலிருந்து, இந்தியாவிலிருந்து, பழக்க தீய பழக்கத்திலிருந்து இயேசு கிறிஸ்து விடுவிக்கிறார்.
இயேசு விடுதலை கொடுக்கிறார்.
இயேசு கிறிஸ்து விடுதலை கொடு.
ஒரு மனிதனை சமுதாயம் மாற்ற முடியாது, இந்த உலகம் மாற்ற முடியாது, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் மாற்ற முடியாது.
ஒரு மனிதனை சமுதாயம் மாற்ற முடியாது. இந்த மனிதனை மாற்ற முடியாது. இந்த போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு மாற்ற முடியாது.
இயேசு ஒருவர் தான் ஒரு மனிதனை மாற்ற முடியும்.
இயேசு.